ஸோ சோஷியல் மீடியாக்குன்னு ஒரு ஸ்டிக்மா இருக்குது. அப்படி என்னன்னா சோஷியல் மீடியானா வெறும் reels.
தௌசண்ட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் அனுப்புங்க.
மணி கொடுத்து இன்ஸ்டாலேயோ ஃபாலோவர்ஸ் வாங்கினா அங்கே உண்மையான உழைப்பு மறுக்கப்படுகிறது.
இதே நெப்போட்டிசம் வழியாக வந்தவங்க தான் வந்து actually maximum of the social media வந்து டாமினேட் பண்ணுறவங்களே இவங்க தான்.
நான் இப்போ சோஷியல் மீடியாலையும் நெப்பாட்டிசம் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ ஆடிஷனுக்கு போகிறேன்னா அங்கேயும் நெப்பாட்டிசம் இருக்கும். Like
Loyola art beat twenty twenty three உரிமை குரலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ அடுத்த டாபிக் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ், இவங்களை பற்றி தான் இருக்க போகுது. நிறைய இடங்களில் நம்மளை என்டர்டெயின் பண்ணுறவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸாக இருக்காங்க. நிறைய பேரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நிறைய இடங்களில் அவங்களே முன்னே வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணுறாங்க தான், நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? பட் சம்டைம்ஸ் சோஷியல் மீடியாவில் யார் இன்ஃப்ளூயன்சர் ஆகுறா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. நிஜமான டேலண்ட் முன்னே வருதா இல்லையா அப்படின்றதுமே நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நீங்கள் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்னு பொறுத்தவரையில் வளரும் கலைஞர்களை ஊடக நட்சத்திரங்கள் வளர்க்கிறார்களா தடுக்கிறார்களா, இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ வளர்க்கிறார்களா, நீங்கள் வந்து சொல்கிறீங்களா?
என்னென்னா ஒரு காலத்தில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் ஒரு டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து அவங்களால டெவலப் ஆக முடியும்.
ம்
இன்ச் இன்ச்சாக ஒரு ஆறு வருஷம் ஒர்க் பண்ணி தான் பண்ண முடியும். ஆனால் இப்போது நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ், சு கார்த்திக் சுப்ராஜ் நிறைய டேரக்டர் கிடச்சிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ அதுக்கான மீடியம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. சோஷியல் மீடியா இன்றைக்கி அது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதில் எனக்கு நெகட்டிவாக எனக்கு தோணலை.
நிறைய பேர்கிட்ட சோஷியல் மீடியா இல்லைன்னும் போது அவங்கனாலுமே திறமையை நிர்ணயிக்க முடியும் இல்லையா? அவங்களுக்குமே சேரலன்னும் போது அப்போ உண்மையான டேலண்ட் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணுறதே சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தானே. அது ஒரு தப்பான விஷயமா படுது.
சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு மக்களுக்கு, எளிய மக்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம் ம்
ஏன்னா இப்போ கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வித்தியாசம் வேறுபாடு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ சரின்னு சொன்னால் அதுக்கு தவறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்போசிட் இருக்குது, நல்லதுன்னா கெட்டது அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அதே போல் ஒரு ஒரு கலைஞர்கள் வராங்க, மேலே வராங்கன்னு சொன்னால் ஸோ அவங்கள எதிர்க்கிற கூட்டமாக தான் அவங்க இருக்கிறாங்க.
கரெக்டுங்க.
ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ நம்மளால் இதெல்லாம் முடியவே இல்லையே அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இல்லீகல் மூலம் அவங்கள்ட்ட அந்த ஒரு மனப்பான்மை இருக்குது.
புரியல, கடைசியாக சொன்னது சொல்லுங்க.
தனிப்பட்ட தனிப்பட்ட ஒரு மனப்பான்மை அவங்கள்ட்ட இருக்குது.
ஆ சரி, ஓகே.
இப்போது ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுறாங்க, இன்ஸ்டாவில் போட்டு டக்குன்னு அவங்க reels மேலே வந்துடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, டக்குன்னு அவங்க மேலே வந்துடுறாங்க.
ஆ ஆ ஆ ம்
இப்போ ஏதோ ஒரு நகைச்சுவை சொல்லியோ அவங்க வந்து எப்படியோ மேலே வந்துடுறாங்க.
ம் ம் ம்
ஸோ இவங்கள கஷ்டப்பட்டு தான் வந்து வந்து வந்திருக்கிறாங்க அவங்க.
ம்
இப்போது இப்போது யதா யதார்த்தமாக சொல்லணும் பார்த்தோன்னா, ஒரு சோஷியல் மீடியாவில் இப்போ ரீசனாலாம் போயிட்டுருக்கு.
ம்
ஒரு பொண்ணு வந்து ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆங்க சொல்லிட்டு செம்ம ரீச்சாக வந்து போயிட்டுருக்குறாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அவங்க செலிப்ரிட்டி போகிறது வர்றது ஸோ அந்த
சிம்பிள்.
நிறைய பேர் நிறைய டேலண்ட்ஸோட தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தடுக்கப்படுது இல்லை கொடுக்கவே படலை அப்படின்னும் போது எல்லாருமே சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்களே, அது மூலியமாக வளராங்க தானே. அப்போ இது பாசிட்டிவ் ஆகலாம் மெ மெயினாக வந்து தெரியப்படுது. சொல்லுங்கள்.
நான் முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயம் இங்கே சொல்ல வரேன். முதல்ல ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு.
ம் ம் ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காரு.
சரிங்க.
அவர் வந்துட்டு பொதுவான க புது க கருத்துக்களை போடுற விஷயத்தில் இருக்காரு. ஆஹ் அவர் வந்து இப்போ போகிற இப்போ ஒரு கோட் கூட போடுறாரு. ஆக்சுவலாக அவர் போடுற இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ட்ரெண்டே ஆகாது, எதுவுமே ஆகாது. பட் இதே வந்துட்டு இதே மாதிரி நிறைய ட்ரெண்டாக வரவங்க அவங்ககிட்ட நிறைய பேஜ் இருக்காங்க. அவங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்டார் அவர்.
ம் ம்
இது மாதிரி நான் வந்து எங்கள் பேஜ் ட்ரெண்ட் ஆக்கணும்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சிம்பிளாக ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
என்ன அப்படின்னா, தௌசண்ட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் அனுப்புங்க, இத்தனை ச- இத்தனை லைக்ஸ் வரணும்னா இத்தனை ருபீஸ் அனுப்புங்க, இத்தனை ரு- ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிறது இங்கே ட்ரெண்டுன்ற மூலியமாக தான் எல்லாரும் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெண்டை உருவாக்குறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹேக்கர்ஸ் அண்ட் மணி தான் இங்கே உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு மணியும் ஹேக்கர்ஸாக இருந்தால் நான் நாளைக்கே ஒரு செலிபிரிட்டியாக என்னால் மாற முடியும்.
ஓ சரி.
So it's not basically talent மட்டும்தான் இங்கே இருக்கவங்க பெருசாக வராங்க, கிடையவே கிடையாது.
ம்
நூற்றுல ஒரு தொண்ணூத்தொம்பது பேர் இப்படி ஆவ- தொண்ணூத்தொம்பது பேர் இப்படி ஆகிட்டு இருக்காங்க.
ம்
ஒருத்தர் தான் அந்த மாதிரி போராடி மேலே வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணி தான் மேலே வராங்க.
யா, உங்களோட கருத்துக்கள்.
ஸோ மணி கொடுத்து சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க. மணி கொடுத்து ஃபேமஸ் ஆகிறது இல்லை மணி கொடுத்து ஜாப் வாங்குறதுன்னு வந்து சோஷியல் மீடியாவில் மட்டுமே இருக்க ஒரு விஷயம் கிடையாது. இப்போ நார்மலாக ஒருத்தங்க ஆக்டிங் ட்ரை பண்ணுறாங்கன்னா கூட அவங்க அங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா ஆப்வியஸ்லி அவங்களுக்கு சான்சஸ் அதிகமாக கிடைக்கும்.
ம்
ஸோ சோஷியல் மீடியாலையும் இப்போ காசு இருக்கவன் அதை கொடுத்து அதை வாங்குறான். அதே மாதிரி அது எல்லா ஃபீல்ட்ஸ்லுமே நடக்குது. ஸோ சோஷியல் மீடியாவில் மட்டும் அதை ஒரு க விஷயமா சொல்ல முடியாது.
இப்போது நிறைய இடங்கள்ல, அதுவும் முக்கியமாக இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ ஃபாலோவர்ஸை வச்சுருக்கீங்க அப்படின்லாம் நினச்சி நிறைய பேரை சூஸ் பண்ணுறாங்க தான். சரியா? என்னோட கேள்வி என்னென்னா, சில பேர் இது ஆர்கானிக்காக ஃபாலோவர்ஸை டெவலப் பண்ணுறாங்க, சில பேர் காசு கொடுத்து கூட அந்த ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டை ஏற்றுறாங்க. அப்போ இந்த இடத்துல இது ஒரு தப்பான விஷயமாலப்படுது. இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள்.
ஒரு நாலு பேர் வந்துட்டு காசு கொடுத்து பண்ணுறாங்கன்னா நாலாயிரம் டேலண்ட் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு நாலு பேர் காசு கொடுக்குறத வச்சு ஒரு நாலாயிரம் நாலு லட்சம் டேலண்ட்டை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற எல்லாரும் காசு இல்லாத ஒரு ப பத்து ரூபா இருக்கிறவங்க கூட சோஷியல் மீடியாவில் போட்டு இன்றைக்கி லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கான். இங்கே நெப்போட்டிசமால வந்தவங்க தான் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இந்த
அது நல்ல விதத்தில் தான் சம்பாதிக்கிறாங்களா?
கண்டிப்பாக இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு நாலு பேர் இப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா இங்கே நாலு லட்சம் பேர் வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே நெப்போட்டிசம் நிறைய இருக்கும்போது இந்த சோஷியல் மீடியான்றது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, ஜென்சிக்கோ இருக்கிற இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு சினிமாக்குள்ளேயோ ஒரு அவங்களுக்கு பிடிச்ச தொழில் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் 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 ம்
அது வந்துட்டு.
சரி, ஓகே. இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள்?
நெப்போட்டிசம், அவர் நெப்போட்டிசம்னு சொன்னார். பாயிண்ட் என்ன வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, இதே நெப்போட்டிசம் வழியாக வந்தவங்க தான் வந்து actually maximum of the social media வந்து டாமினேட் பண்ணுறவங்களே இவங்க தான்.
ம் ம் ம்
இதே வந்து இப்போது காசு கொடுத்தா, இந்த காசு கொடுத்து போகிறவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த நெப்போட்டிசம் ப்ராடக்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அடியில் தான் இவங்களும் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு அடிப்பணிஞ்சு அவங்களும் அவ- அவங்களுடைய இதில் தான் ஷேடோவில் தான் இவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இப்படி வந்து சிஸ்டமே வந்து இப்படி தான் இருக்குன்ற பொழுது, அப்போது ரியல் டேலண்ட்டு காசு இல்லாதவன் எப்படி மேலே வர முடியும்னு நினைக்கிறீங்க?
சரி, இப்போது இந்த ரியல் டேலண்ட்டை வச்சே நிறைய ஃபாலோவர்ஸை சம்பாதிக்கிறாங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராக வளர்ந்து வந்துட்டாங்க.
நாளைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு பர்சனல் ரீசன்னால ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு அப்டேட்டையோ வந்து ஆன் டைமில் கொடுக்க முடியல. சப்போஸ் ஒரு ஒன் மந்த் பிரேக்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அந்த ஒரு அப்டேட் வரலன்றதுனால டக்குன்னு இறங்குறதுக்கோ இல்லை அது அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ இது ஒரு டெம்பரரியான மீடியம் தான் வந்துருக்கு. இது ஏன் நீங்கள் வந்து அப்போது பாசிட்டிவ்னு இன்னுமே சொல்கிறீங்க? ஏன்னா நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் உழைச்சாலும் அந்த நேம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இல்லை அப்படின்னும் போது சோஷியல் மீடியாவில் அது போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ஸோ அந்த விதத்தில் உங்களோட கருத்துக்கள் இல்லையா?
ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் like it's just a platform ஆக்சுவலாக. ஸோ நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்களோ இல்லையோ அது மேட்டர் இல்லை. நம்மளுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் we are able to showcase our talents.
ம்
Plus இவர் சொன்ன பாயிண்ட் கான்ட்ரடிக்ட் பண்ணுறதுக்கு நான் இப்போ சோஷியல் மீடியாலையும் நெப்பாட்டிசம் இருக்குது ஆக்சுவலாக. லைக் செலிப்ரிட்டியோட சில்ட்ரனுக்கு வந்து they are popular and they have more followers.
Yeah
At the same time நான் இப்போ ஆடிஷனுக்கு போகிறேன்னா அங்கேயும் நெப்பாட்டிசம் இருக்கும். லைக் அங்கேயும் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு வருவாங்கல்ல. ஸோ இங்கேயும் தடுக்க முடியாதுன்னா like why not try in social media? எனக்கு வந்து இங்கே கான்டாக்ட்ஸ் வழியாக I can get in easily. So.
actually social media YouTube channels முக்கியமாக இப்போல்லாம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்கிட்ட நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல ஜாப் நிறைய பேருக்கு கிடைக்க ஆரம்பிக்குதுன்னும் போது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுதுன்றது என்னுடைய கருத்து. பட் ஏன் அதை வந்துட்டு நீங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டேன்றீங்க, அதை நெகட்டிவாக நீங்கள் பார்க்குறீங்க?
இங்கே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணினே வராங்க.
ம்
அவங்க மேலே எதனா ஒரு தவறான கருத்து சொல்லிட்டா அவங்கள மாதிரியே இருக்க யூடியூபர்ஸ் அவங்கள தப்பான கருத்தில் வகித்து அவர் அவங்கள வந்து இங்கே நம்ம நாட்டில் இருக்க மக்களோ பீப்புள்ஸோ அவங்க ஃபேன்ஸோ அடுத்து அவங்கள அக்செப்டே பண்ணாத அளவுக்கு வைக்கிறாங்க.
ஆ
இப்போ நம்ம மணி கொடுத்து இன்ஸ்டாலேயோ ஃபாலோவர்ஸ் வாங்கினா அங்கே உண்மையான உழைப்பு மறுக்கப்படுகிறது. இப்போ எல்லாருமே ட்ரெண்ட் ஆகிறது இல்லை, டேலண்ட் இருக்க எல்லாருமே தப்பு பண்ணவங்களும் ட்ரெண்ட் ஆகுறாங்க, நல்ல டேலண்டடாக இருக்கவங்களும் ட்ரெண்ட் ஆகுறாங்க.
ம்
இங்கே எப்படின்னா உண்மையான உழைப்பு மறுக்கப்படுகிறது.
ம்
அப்போ வந்து எப்படி சோஷியல் மீடியா வந்து வளரும் நட்சத்திரங்களை வளர்க்கிறது, அப்போ அங்கே அங்கே அவங்களுக்கு தடை ஏற்படுகிறது.
கரெக்டு.
உண்மையான உழைப்பு இருக்கணும், உண்மையான உழைப்புக்கு மதிப்பும் இருக்கணும்.
சரி, இவங்க சொல்கிற பாயிண்ட்டுக்கும் பதில் வேணும். அட் the same time நிறைய பேர் ராங் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறாங்க, அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் ஸ்கேமில் போய் மாட்டுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையிலே கூட மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் மீடியமை போய் நீங்கள் எப்படி பாசிட்டிவாக பார்க்குறீங்க? அண்ட் அவங்க சொன்ன பாயிண்ட்டுக்குமே எனக்கு பதில் வேணும், உங்களுடைய கருத்து.
இங்கே வந்து பொருளாதார சிக்கல் வந்து ரொம்ப சி அதிகமாக இருக்குது. பொதுவாகவே இங்கே வந்து சமூக ஊடகம் மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலையுமே பொருளாதாரம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம் ம்
சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இத்தனை காசு நாங்கள் கொடுக்குறோம், காசு கொடுத்தா ஒரு ஆயிரம் ரூபா காசு கொடுங்க, நூறு ஃபாலோ வந்து ஏற்றுன்னு சொல்கிறாங்கல்ல, வராங்க.
ம் வராங்க தானே, அதை நீங்கள் டினை வேற பண்ணுவீங்களா?
ஆனால் நான் இல்லை இல்லை சொல்கிறாங்களா இல்லையா? இல்லை இல்லை ஏன் அந்த கருத்தை அவங்க சொல்கிறாங்க?
ஆ
இல்லை, இது முற்றிலுமே தவறான ஒரு கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, இல்லை ஆமாம், அவங்களுக்கு திறமை இருந்தால் மேலே டக்குன்னு வரலாமே, காசு கொடுத்தா வரும்னு சொல்லிட்டு எந்த ஒருமான அபிப்பிராயம் எதுவுமே கிடையவே கிடையாதுல்ல.
எப்படி? இல்லைங்க, அந்த மாதிரியும் நடக்குது, அது மட்டும் தான் நடக்குது நீங்கள் யாருமே சொல்லலை, அது நானும் அப்படி சொல்ல விட மாட்டேன்.
ம் இல்லை இல்லை அது ம்
அந்த மாதிரியும் நடக்குதுன்னும் போது எப்போ அப்படி அப்போது டேலண்ட்டுன்றது எப்படி மேலே வரும்?
இல்லை டேலண்ட் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட தன்னால் முடிஞ்சது வந்து அவங்க வந்து மேலே கொண்டு வராங்க. ஆனால் என்ன ஒன்றா, ஸோ இதே போல் இருக்கிறதுனால அவங்களுக்கும் இதே போல் ஒரு மனப்பான்மை வருதா இல்லைங்களா?
ம்
ஓகே, நமக்கு இது நமக்கு இருக்குது, நம்ம வந்து காசு கொடுத்து மேலே வரலான்னு இருக்குல்ல இல்லையா?
நம்மளும் காசு கொடுத்து மேலே வந்துடலாம் அப்படின்னு. அது தப்பு தானே? நீங்கள் பாசிட்டிவ்ல பேசிட்டு இருக்கீங்கண்ணா.
இல்லை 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 அது ஓகே தான்.
சரி,
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அது நான் சொல்கிறது சரியாக உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ம்
ஸோ இவங்க வந்து அந்த காசு அவங்க கொடுக்கறதுனால அது வரதுனால ஒட்டுமொத்தமாக ஃபாலோஸ் வந்து இவங்களுக்கு போயிட்டுருக்கு, எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதே போல் பல பேர் இருக்கலாம், டேலண்ட் show இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் அங்கே மறுக்கப்படுது இல்லை.
ம் ஓகே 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 கரெக்டு தான்.
நான் அதுதான் சொல்கிறேன்.
ம் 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 சரிங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே யா
அந்த காசு கொடுத்து அந்த பண்ணுறது அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ரியல் டேலண்ட் எல்லா ரியல் டேலண்ட்டுமே வந்து அது வந்து ஒரு ஒரு ஷேடோ பண்ணி ஓவர் ஷேடோ பண்ணிடுது.
சரி,
இப்போது இப்போ வந்து ஒரு சோஷியல் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா அதில்
எல்லா ரியல் டேலண்ட்டும் நீங்கள் அப்படி பொதுப்படியாக சொல்லிட முடியாதுல்ல. சம்டைம்ஸ் டேலண்டடான ஜனங்களும் மேலே வராங்க, அவங்களுக்கு கொடுக்கப்படாத வாய்ப்பை இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மூலிமா யூஸ் பண்ணிக்கிறாங்க தானே. அதை நம்ம கண்கூடாத தினசரி பார்த்து தானே இருக்கோம்.
மேம் பட் மேக்ஸிமம் ஒரு நை இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு என் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the அவங்க பேஜஸ் வந்து மேலே வரமாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா இவர் சொல்கிறாரு, இப்போது ஒரு இப்போ நான் வந்து ஒரு பத்து பேஜஸ் வருதுன்னா அந்த பத்தில் ஒரு பேஜை வந்து பெருசாக காமிக்கிறதுக்கு மீதி இருக்கிற ஒரு எயிட் பேஜஸ் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து தூக்கி காமிக்கிறது எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து அந்த மணி தானே மேம் ஒரு முக்கியமாக ப்ளே பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி வந்து சோஷியல் மீடியாவுடைய ஸ்ட்ரக்சரே அந்த மாதிரி இப்போ இருக்கும்பொழுது அப்போது என்னென்னா அந்த ரா டேலண்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் நாங்கள் காமிச்சா மட்டும்தான் இருக்குது.
ம் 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 ஓ ஓகே ம் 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 ம்
சோஷியல் மீடியான்றது வந்து எப்படின்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பைடர் வெப் மாதிரி.
சூப்பர். ம்
அது ஒன்ஸ் உள்ளே போயிட்டு அதில் அச்சீவ் பண்ணுறதுன்னு வந்து பண்ணணும். அப்படி இல்லை அது மொத்தமும் வந்து சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் ஒரே மாதிரியான ஒரு ஒரு வால்ஸாக இருந்ததுன்னா கஷ்டம் மேம்.
சரிங்க, ஒரே நிமிஷம் அவங்க கிட்ட கருத்து கேட்டுடலாமா? யா.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சோஷியல் மீடியா வந்தனால டான்ஸ் டேலண்ட் வந்து ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டான்ஸ் show ன்னு பார்த்தோன்னா காம்ப்ளிகேட்டடான டான்ஸ்லாம் இப்போ reels, டிக்டாக்கு இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் சும்மா ஏதாவது ஒரு க- கா அஹ் ஏதோ ரீசெண்டாக ஆக்டர்ஸு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் பண்ணுறாங்க, ட்ரெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அதே வந்து பண்ணுறாங்க.
ம் ம் ஹுக் ஸ்டெப்.
ஸோ காம்ப்ளிகேட்டட் நல்லா பண்ணுற டான்சர்ஸ் கூட அஹ், நல்லா வந்து டான்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து லைக்ஸ் விழாது.
ம்
இதுவே சும்மா ரெண்டு மூணு ஸ்டெப் போடுற reels வந்து அவங்க போட்டால் அதுக்கே ஒன் மில்லியன் வியூஸ் வருது. ஸோ இந்த இடத்துல வந்து டான்ஸ் டேலண்ட்டுங்கிறது கம்மியாகுது, ரியல் டேலண்ட்டுங்கிறது எங்கே வருது?
கரெக்டு தான். ம்
ஸோ இதுவே வந்து ஒரு அழகான பொண்ணு ஏதாவது ஒன்று பண்ணுறான்னா அவளுக்கு ஒன் மில்லியன் வியூஸ் வருது. ஜென்ரலாக நான் ரீல் பார்த்தேன்.
சரிங்க, இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சம்டைம்ஸ் சில, அதுவும் முக்கியமாக சினிமா அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலங்களுக்கே ஃபாலோவர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. பட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு video டான்ஸ் ஆடி போடுறாங்க, பாட்டு பாடி போடுறாங்க, அதுவுமே டேலண்ட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தான். பட் எந்த அளவுக்கு டேலண்டடாக இருக்காங்கன்றது நம்ம ஹானஸ்ட்டாக ஒத்துக்கணும் இல்லையா? அதில் வியூஸ் ஜாஸ்தி ஆகுதுன்னும் போது அங்கே ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்களே, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஆக்சுவல் பிரபலங்களை விட சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸாக அவங்க பண்ணக்கூடிய விஷயம் நல்ல ரீச் போய் ஃபாலோவர்ஸ் அதிகமாகுது. அப்போ அவங்க தான் ரொம்ப டேலண்டடா?
என்னதான் அவங்க காசு கொடுத்து ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டாலுமே அட் லாங் ரன் அவங்க கண்டென்ட் வந்து குவாலிட்டியாக இல்லை, that is not என்டர்டெய்னிங்னா ஆப்வியஸ்லி அவங்களோட ஃபேமஸ் ஆகுறதுன்றது அங்கே வந்து தடுக்கப்படும், அது ஸ்டாப் ஆயிரும்.
அங்கேயே அது ஸ்டாப் ஆயிடுது.
ப்ளஸ் இந்த டான்ஸ் reels அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸ் is different. இப்போ எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குன்னா உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ அந்த குட்டி ஸ்டெப் பண்ணுறவங்களே அவங்க க்யூட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற போது அவங்க ட்ரெண்ட் ஆகுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு டேலண்டே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து லைக் நல்ல ஸ்டெப்ஸ் போட்டு ஆடுறது தான் பிடிக்குதுன்னா எனக்கு அந்த க்யூட் ஸ்டெப்ஸே பிடிக்குது, நான் அதால் என்டர்டெயின் ஆகுறேன்.
சரி, ஓகே.
ஆக்சுவலாக என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு யூடியூபர், அவர் நேம்லாம் எனக்கு தெரியலை, ஒரு பொண்ணை பற்றி ரொம்ப தவறான கருத்துக்களை சொல்லியிருந்தார்.
ம் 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 சரிங்க. அடடா. ம்
அது எவ்வளோ தப்புனா அது அவங்களோட பர்சனல், அதில் இன்வால்வ் ஆக இவருக்கு ரைட்ஸ் இல்லை.
ஓகே,
அப்போ ஒரு பொண்ணை பற்றி தவறாக சொல்லும்போது எப்படி இந்த யூடியூபர்ஸ் வந்து யூடியூபர்ஸோ ஆர் இன்ஃப்ளூயன்ஸ் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸோ எப்படி அந்த இளைஞர்களை நீங்கள் வளர்க்குறீங்க?
வெரி குட்.
அது எவ்வளோ தப்பாக படுது உங்களுக்கு?
ஆக்சுவலி இந்த இடத்துல அவங்களுக்கு இந்த பாயிண்ட் கொடுத்து தான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பிரபலங்களுக்கு மட்டுமே மறுபடியும் மறுபடியும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது புதுசாக வரவங்களுக்குலாம் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஸ்லோவாக தான் இருக்குது. பட் சம்டைம்ஸ் சில பல ஒர்க்ஸ் அவங்க புதுசாக வரவங்களே கூட பண்ணுறாங்க, பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அவங்களுமே அந்த திறமையை இன்னுமே நல்லா தான் பண்ணுறாங்க. பட் பிரபலங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுட்டு இருக்குன்னும் போது அது ஒரு நெகட்டிவான விஷயமால பார்க்கப்படுங்க.
இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எடுத்தோன்னே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டென் மில்லியனோ ஒன் மில்லியனோ போக வாய்ப்பே கிடையாது.
ம்
யாராக இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் வச்சாதான் ஒரு நூ ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு நூறு video போட்டால் கூட எதுவுமே வராமல் இருக்கலாம்.
சரிங்க.
ஆனால் ஒரு டூ ஹண்ட்ரட் video போகும்போது அவங்களுக்கு ஒரு ரீச் கிடைக்கலாம். அந்த ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும் கண்டிப்பாக.
ம்
ஒரு டிசிப்ளினாக ஒரு கன்சி கன்சிஸ்டன்சியோட போட்டால் கண்டிப்பாக எல்லாம் ரீச் ஆகலாம்.
ஆ
ப்ளஸ் வந்துட்டு அவங்க ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, இங்கே வந்துட்டு டான்ஸ் டிக்டாக் reels போட்டால் வந்துட்டு எல்லாரும் வந்து ஒன் மில்லியன் லைக் போட்டுறாங்க. இங்கே வந்து சோஷியல் மீடியான்றது வெறும் டான்ஸ் டிக்டாக்னு மட்டும் பார்க்காதீங்க.
கரெக்டு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஒரு ஆர்டிஸ்ட் வந்துட்டு ஒரு டிராயிங் இருக்குது, ஆர் வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்காங்க.
ம் பட் அதை நிறைய போட மாட்டேன்றாங்களே.
இப்போ இருக்கிற இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா டான்ஸ் டிக்டாக் தான் வந்துட்டு இருந்து நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
சரி,
ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு எல்லாருமே இப்போ இப்போ ரீசெண்டாக சைக்ளோன் வந்தது, அதில் வந்துட்டு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணது, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்களா, அது எல்லாரும் சோஷியல் மீடியாவில் போட்டாங்க, அது எவ்வளோ வைரல் ஆயிடுச்சு.
வெரி குட். ஆ ஆமாம், ஃபேண்டாஸ்டிக், நல்ல பாயிண்ட் இது. ஆமாம், ம் எக்ஸாக்ட்லி. ஆமாம், அதுவும் நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ் தொடர்ந்து நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இந்த மாதிரி மக்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி போடுறதுனால.
நிறைய ஸ்டோரிஸ், கான்டாக்ட் நம்பர்ஸ், எங்கே எமர்ஜென்சிக்கு போய் ரீச் பண்ணணும், இந்த ஹெல்ப்பெல்லாம் அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மூலிமா யூஸ் பண்ணி அதே இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறாங்க. அப்போ அது பாசிட்டிவாக தானே பார்க்கப்படுது.
சோஷியல் மீடியா இப்போ எப்படி நம்மளுடைய சமூகத்தில் ஒரு ஸ்டிக்மா இருக்கோ, ஸோ ஒரு சில விஷயத்துக்கு நிறைய ஸ்டிக்மா இருக்குது.
யா ம்
ஸோ சோஷியல் மீடியாக்குன்னு ஒரு ஸ்டிக்மா இருக்குது. அப்படி என்னன்னா சோஷியல் மீடியானா வெறும் reels, வெறும் சாங்ஸ் போடுறது தான், அப்படி கிடையாது.
ம் ம்
சோஷியல் மீடியாவில் வந்து வெறும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் இல்லை, யூடியூப்ன்ற நிறைய மீடியம் அண்ட் ஃபார்மேட்ஸ் இருக்குது.
கரெக்டு தான். ம்
ஸோ சோஷியல் மீடியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஒர்க் ஷாப்ஸும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, ஒரு திரைத்துறையில் நடிக்கிறவங்க எப்படி நடிக்கலாம், ஒருத்தர் எப்படி வந்து ஒரு திரைத்துறையில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒர்க் ஷாப்ஸும் நிறைய போயிட்டு தான் இருக்குது.
ம்
ஸோ அதுவுமே சோஷியல் மீடியா தான் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சஸாக அவங்களும் சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தான் வந்து அதையுமே கொண்டு போகிறாங்க. அப்படின்றப்ப தவறான கருத்துக்களை மாத்திரம் நம்ம சோஷியல் மீடியாலேருந்து எடுத்துக்க முடியாது. ப்ளஸ் சோஷியல் மீடியா இப்போ இப்போ கடந்த இப்போ புயல் ஒரு நடந்தது.
ம்
ஸோ அது மூலயமா எத்தனையோ பேருக்கு இப்போ ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு ஸ்டோரி போடுறாங்களோ இல்லை ஏதாச்சும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. ஸோ அந்த உதவின்றது
ஓகே, சோஷியல் மீடியா அப்படின்னும் போது பேசிக்காக அதோட அடிப்படையான விஷயம் என்ன? என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது தானே. சரி, அந்த விதத்தில் தினசரி நிறைய மீம்ஸ் வருது, நம்ம அதெல்லாம் பார்த்து என்டர்டெயின் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இதை பற்றிய கருத்துக்கள், ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறது தவறான விஷயமா இங்கே பார்க்க வைக்க முடியலையே. ஒரு டெம்ப்ளேட்டை எடுத்து யூஸ் பண்ணி டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டபிளாக ஒரு கண்டென்ட்டை டெவலப் பண்ணி ஒரு மீம் கிரியேட்டர் போடுறாங்க அப்படின்னா அதை நம்மளை ரிலேட் பண்ணிக்க வைக்க முடியுது தானே. ஸோ அந்த விதத்தில் அது நெகட்டிவான விஷயமா நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது இல்லையா? ஆ
ஒருத்தவங்களை சிரிக்க வைக்க மீம்ஸ் இவங்க போட்டாலும் அதே மாதிரி ஒருத்தவங்கள எவ்வளோ பர்சன்டேஜாக ஹர்ட் பண்ண முடியுமோ அதே மாதிரி இவங்க மீம்ஸ் போட்டிருக்காங்க.
செம செம. ஆ ஆ
not one me, எல்லாருக்குமே ஒரு ஜெண்டருக்கோ இல்லை பர்சனலாக இப்போ இங்கே நிறைய ஷோஸ் நடக்குது நம்ம இதில், அந்த ஷோஸில் வரவங்களாம் போடுறாங்க. அண்ட் ஒன்லி இப்போ எல்லா திறமைசாலிகளிடமும் பணம் இருப்பதில்லை.
சரி,
பணம் கொடுத்து நம்ம மேலே வந்தால் எல்லார்கிட்டையும் பணம் இருப்பதில்லை.
கரெக்ட்.
திறமை கடை திறமை மட்டும் இங்கே இருக்கணும். திறமைக்கு உரிய உரிமை வழங்க வேண்டும்.
யா,
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஜ் பிளேஸ் அண்ட் புக்ஸ் அந்த இதை எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இப்போ books, stage plays, social media எல்லாமே டிஃப்ரெண்ட் பிளாட் பிளாட்ஃபார்ம்ஸ் தான். இப்போ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் பண்ணுறதை விட சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டிங்கன்னா அது ஃபேமஸ் ஆக டைம் எடுக்கலாம். மேபி இவங்க சொல்கிற மில்லியன் சப்ஸ்கிரைபர் இன் அவங்கெல்லாம் இருக்கிறதுனால ஃபேமஸ் ஆக டைம் எடுக்கலாம். But the scope of audience வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக இருப்பாங்க. இப்போ இந்த ரூமில் வந்து நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் பீப்புள் அக்கமடேட் பண்ணுறீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஆப்வியஸ்லி அந்த பாப்புலேஷன், அந்த வியூவர்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அண்ட் மீம்ஸ் மீம்ஸ் வரும்போது வந்து every coin has a two sides. So எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. அப்போ பாசிட்டிவ் மீம் போட்டால் அவன் வளர்றான், அவன் தப்பு பண்ணி அவன் நெகட்டிவ் போடுறான்னா அவன் கீழே போகிறான்.
சரி, உங்களோட கருத்துக்கள்.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா ஆக்டர்ஸ்லாம் மட்டும்தான் வந்து ஜொலிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா இன்றைக்கி சாமானியனும் மேலே வந்திருக்கான், சாமானியனும் மேலே வந்திருக்கா, அதில் டவுட்டே இல்லை. ஒரு காலத்தில் வந்து பொண்ணுங்களுக்கு அடிமைத்தனம் வந்து படத்தில் நிறைய காட்டிட்டு இருந்தாங்க.
கரெக்டு.
இன்னைக்கு அதுக்கு எதிரான ஆடியன்ஸ் உருவானதுக்கு ஒரு மேஜர் ரீசனே சோஷியல் மீடியா தான்.
ம்
ஏன்னா நிறைய நாடுகள் வந்து நிறைய நாடுகளில் பேசுகிற கருத்து இங்கே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இங்கே கொஞ்சம் டெவலப் ஆச்சு. இன்றைக்கி ஓடிடின்றது மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திருக்கு, யாராலும் மறுக்க முடியாது. தேட்டர் கண்டென்ட்டு ஆடியன்ஸே வரமாட்டாங்கன்னு ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது இல்லை. சின்ன சின்ன கண்டென்ட்டு கூட வேல்யூ இருக்குது. அதுக்கு ஓடிடி ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு இடத்த கொடுத்துருக்கு. அது சோஷியல் மீடியாவில் தான் இன்னைக்கு பாசிபிளாக இருக்குது. அது யாராலையும் மறுக்க முடியாது.
ஒரு கலைஞனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாராட்டே அந்த ரெக்கக்னிஷன் தான். அது சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அந்த மாதிரி மேலே வராங்கன்றது உங்களுடைய கருத்து. சரி, இந்த இடத்துக்கு நான் இன்னொரு விஷயம் வரேன். இப்போ நிறைய விஷயங்கள் காப்பி ரைட்ஸ் இல்லாமல் சிலது பயன்படுத்தி அது ஒரு நெகட்டிவாக போய் முடியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு video எடிட் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அந்த video வை இவர் எடுத்து போடலாம், கரெக்டாக? இவர் எடுத்து போட்டுட்டு அவரோடதுன்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இவரையும் ஃபாலோ பண்ணுவாரான்னு கேட்டால் கிடையாது. அப்போ காப்பி ரைட்ஸ் இஷ்யூ வருதுன்னும் போது அந்த பர்சனோட டேலண்ட் மேலே வராமல் இவங்களோட டேலண்ட் தானே இப்போ மேலே வருது, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ இதை எப்படி நீங்கள் பாசிட்டிவாக பார்ப்பீங்க?
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் கிளைம்ன்றது இப்போ எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காப்பிரைட்ஸ்ன்றது யாருக்கும் பெரிய ஐடியா இல்லாமல் இருந்தது.
ம் கரெக்டு தான்.
இப்போ இருக்கிற எல்லாருக்கும் காப்பிரைட்ஸ்ன்றது அவங்களாலே வழங்க முடியும். ஒரு மூணு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டா நம்ம சேனலே டிஸ்மேண்டல் பண்ணிடலாம்.
ம்
இப்போ அதனால வந்துட்டு காப்பிரைட்ஸ்ன்றது இப்போ ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி காப்பிரைட்ஸ் முன்னாடி இருந்த இதில் இருக்குது. இப்போ இருக்கிற ஒரு பாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் அந்த காப்பிரைட்ஸ்ன்ற இஷ்யூவே கிடையாது.
ஓகே,
இருக்குன்னா அவங்க காப்பிரைட்ஸ் கொடுத்துட்டு அவங்கள ரிமூவ் பண்ண வச்சிடலாம்.
பட் அந்த விஷயம் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கா?
இப்போ சேர்ந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு இன்னும் சேர்ந்துட்டு இருக்கு.
சேர்ந்துக்கிட்டே இருக்கு, கிராஜுவல் க்ரோத் இருக்கு.
ம்
ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சிம்பிளாக எடுக்கிறேன், நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ப்ரொடியூசர் கிட்ட போய் பேசுகிறேன், இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கு அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக ஒரு ஒரே லைன் சொல்லுவார், இங்கே இந்த மாதிரி லட்சம் பேர் இருக்காங்கப்பா, நீ மட்டும் ஏன் வர?
ம் ம்
இதான் ஒரு கேட்குற கொஸ்டின். இதே நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் ஷார்ட் ஃபிலிம் போட்டு தான் இருக்காங்க. அப்போ சோஷியல் மீடியா இல்லைனா இப்போ யாருமே வரமாட்டாங்களே பிரதர் அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. இப்போ எல்லாருமே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே ப்ரொடியூசர் இப்போ வரவங்கள யாராவது பெஸ்ட் இருக்காங்களான்னு பார்ப்பாரு. இதுவே இதுக்கு முன்னாடி என்ன, இப்போ சோஷியல் மீடியாலன்னா இருக்கிற சோஷியல் மீடியாவில் யார் ட்ரெண்டுன்னு தான் பார்ப்பாரு. இப்போ ட்ரெண்டுங்கிறது மேட்டர் ஆகுது, ப்ராடக்ட்ன்றது மேட்டர் ஆக மாட்டுது. இப்போ இதுதான் எங்கள் மெயின் பாயிண்ட். ஸோ எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது நீங்கள் எல்லாத்துல யார் மேலே வராங்கன்றது பார்க்க மாட்டாங்க.
பட் சில நேரங்களில் சில பேர் சொன்ன, அதுவும் எப்பயோ பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தையெல்லாம் கிளறி கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு இதை நீ சொல்லிட்டல அப்போ நீ இப்படியா அப்படின்ற மாதிரிலாம் வைக்கிறாங்க இல்லையா? அவங்களோட பேரே, அதாவது கேரக்டர் அசாசினேஷன் நிறைய ஏற்படுது, நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இது மூலயமா வருது. ஸோ ஒரு இயக்குனர் ஏதோ ஒன்று பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, பட் அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ மெச்சூர் ஆகி வேற கருத்து மாற்றிட்டு இருப்போம். அப்புறம் ஏன் அது வந்துட்டு ஒரு டாப்பிக்காக இங்கே வருது? அதையும் என்கரேஜ் பண்ணக்கூடியவங்க சோஷியல் மீடியாவில் இருக்காங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பாசிட்டிவாக பார்ப்பீங்க?
இல்லை, நான் வந்து இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நம்ம அழுத்தமாக சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, சொல்லவில்லைன்னா நம்ம இல்லை அப்படின்னு ஒரு இருக்குது. ஆனால் இங்கே இவங்க பார்க்குறது ஃபுல்லாக அதே போல் தான் இருக்குது. அவர்கிட்ட ஒன்று சொல்கிறேன் நான். இதே போல் ஒரு சம்பவம் வந்து ஒரு இடத்துல நடந்தது. ஒரு கிராமத்தில் ஒருத்தவங்க வந்து வெட்டி கொன்னுடுறாங்க. என்னாச்சுன்னா, அந்த ஒரு வெட்டி கொல்லும் போது அங்கே வந்து ஒரு கேமரா இருந்திருக்கு. அந்த கேமராவில் பார்த்த உடனே தான் இது ஒரு கொலை நடந்திருக்குன்னு சொல்லி தெரியுது.
ம்
அப்போது அதை வந்து சோஷியல் மீடியாலேருந்து ஒருத்தர் எடுத்து போட்டனால தான் இது வந்து கொலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுது. ஸோ அதே போல் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டு தான் வரணும், மேலே வரணும் அப்படிங்கிறதா தனிப்பட்ட முறை இல்லை. எப்படி வேணால் வரலாம், அதுக்கு விட ஆயிரம் வழிகள் இருக்குது. ஆனால்
ஒரே நிமிஷம், உங்களுடைய கருத்துமா?
இங்கே வந்து அந்த கிராமத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது வந்து சோஷியல் மீடியா மூலமாக தான் வருதுன்னு சொல்கிறீங்க. இதுவே ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி நான் நியூஸ் பேப்பரில் நமக்கு நியூஸ் வரும், அதை வச்சு இது கரெக்டுன்னு தெரியும்.
ம்
ஆனால் இப்போ சோஷியல் மீடியானால பல இன்ஃப்ளூயன்சஸ் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, உண்மையை கூட பொய்யாக்குறாங்க, பொய்யை உண்மையாக்குறாங்க. இது மூலமாக நிறையா கன்ஃபியூஷன் வருது, உண்மை மறைக்கப்படுகிறது. ஸோ இதில் நீங்கள் எப்படி சொல்லலாம் அது வந்து உண்மை தான் வந்து பேசப்படுகிறது அப்படின்னு?
இப்போ
சிம்பிள். அதாவது நம்ம இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு நோட்டோடவே முடிச்சிடலாம். அந்த thing is social media influencers அப்படின்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தமே யோ இன்ஃப்ளூயன்சிங் பீப்புள் அப்படின்றது தான். ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக வன்மம் இல்லாமல் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா வெல் அண்ட் குட். பட் அது எல்லாருமே பண்ண மாட்டேன்றாங்க. சம்டைம்ஸ் அது ஒரு நெகட்டிவான வெப்பனாக யூஸ் பண்ணப்படுது அப்படின்றது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. சில பேர் வந்து நிறைய பேர் காசு கொடுத்து ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து ஃபேக்காக சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குது. பட் அதையும் தாண்டி சோஷியல் மீடியா மூலயமா நிறைய ஹெல்ப் நம்மளுக்கு வழங்கப்படுது, நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நடிகனுக்கு நடிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன், நான் எங்கே போய் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அவனுக்கான ஒரு வழிகாட்டியாகவும் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க தான். ஸோ இந்த நட்சத்திரம்ல இருக்கவங்க நிறைய பேர் உதவி செய்கிறாங்க தான். பட் எல்லாரும் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது தான் இவங்களுடைய கருத்தாக இருக்கு இல்லையா? Thank you so much. ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So thank you.
எல்லா ஆண்களும் எல்லா பெண்களையும் பத்தினின்னு சொல்வதும் இல்லை.
என்னைக்கோ என் தாத்தா பண்ண தப்புக்கு, என்னைக்கோ என் தாத்தா வந்து என் பாட்டி அடிமையாக்குனதுக்கு நான் ஏன் சஃபர் ஆகணும்னு நான் கேட்குறேன்.
சாஃப்ட் கார்னர் கொடுக்கறது வந்து ஆண்கள் தான்.
அந்த feminisim சில பேர் பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்றாங்க.
பெண் ஆதிக்கமாக அது மாறிடக்கூடாதுன்ற நிலைமையில இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம்.
பெண்கள் அதிகமாக ஆண்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு குடிக்கிறதுனாலையும் அண்ட் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் அதோடைய ரேட் ஃபினான்ஷியல் இன்னைக்கு ஏறி இருக்கு.